நேத்தே வீடியோல சொல்லியிருந்தேன் சாமரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு. அதை இன்னைக்கு தான் பூரி செஞ்சிருந்தேன். நான் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு சாமரிசியை நல்லா வடிகட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதை இன்னைக்கு நல்லா மிக்சியில சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா ஊற வச்சு அரைச்சோம்னா நல்லா நேவா பவுடர் மாதிரி வந்துடும். இன்னைக்கு பூரி தான் செஞ்சிருந்தேன். ஒரு கப்பு சாமரிசி மாவுக்கு 2 கப்பு கோதுமை மாவு கரெக்டா இருக்கும். இதுதான் கொஞ்சம் நமக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டுட்டோம்னா பிஞ்சு பிஞ்சு வரும். அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு முக்கால் பதம் அளவுக்கு சூடான தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும்.
அடுத்து ஒரு
நல்லா திக்க மாவை பூரி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இதை இன்னும் கொஞ்சம் நம்ம சத்தா ஆக்கணும் அப்படின்னா இது கூட முருங்கைக்கீரை சாறு இல்லைன்னா பீட்ரூட் ஜூஸ் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா பூரியை கலர் கலரா செஞ்சுக்கலாம். இது குழந்தைங்க சூப்பரா சாப்பிடுவாங்க. சத்தான பூரி கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்து இந்த
பூரிக்கு ஏற்ற மாதிரி பூரி கிழங்குக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சு அதை மசிச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, ஜீரகம், ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துட்டு அடுத்து கருவேப்பிலை, ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய பச்சை மிளகாய் சேர்த்துட்டேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையுமே தட்டி இது கூட சேர்த்துட்டேன். இது செரிமானத்துக்கு வாசனையாவும் இருக்கும், நல்லா இருக்கும். இதெல்லாம் லைட்டா வதக்கிட்டு அது கூட நீட்டு வாக்குல வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருந்தேன்.
இதெல்லாம்
அது இது கூட சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு தக்காளி சேர்த்திருக்கேன். தக்காளி சேர்க்கலனாலும் பரவாயில்ல, ஒரு தக்காளி அது கூட உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்குமே இது கூட சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் கடலை மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் எப்போதுமே பொட்டுக்கடலை மாவு தான் சேர்த்துப்பேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு கரைச்சி இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி தழைலாம் தூவினோம்னா சூப்பரான ஒரு பூரி கிழங்கு ரெடி ஆயிடும். இது கூட வேக வச்சா பட்டாணியும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
நீங்களும் இந்த
இந்த மாதிரி healthy யான பூரியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு நம்ம எதுல செஞ்சோனே தெரியாது, சூப்பரா சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நேத்தி போட்ட வீடியோ கீழே ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பா பாருங்க. பாய்.